வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. படித்தவங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக ஏமாத்துறாங்களே, சமுதாயத்தில் இருக்கிற கல்வி முறையில் தான் தவறு இருக்குதா? என்ன தவறு?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வேறு எந்த எந்த துறையில் மாற்றம் தேவையோ இல்லையோ, கல்வித்துறையில் மாற்றம் இல்லை என்றால் ஏமாற்றமே சமுதாயத்தில் கூடிக்கொண்டிருக்கும். தேர்வுக்கு மட்டுமே மாணவர்களை தயார்படுத்துதல், அதாவது மனப்பாடம் செய்து அப்படியே ஒப்புவிக்கும் முறை முற்றிலும் தவிர்க்கப்பட்டு சிந்தனை திறனையும் முடிவு எடுக்கும் திறமையை ஆளுமை திறனையும் வளர்ப்பதாக கல்வி இருக்க வேண்டும் என்பது பெரும்பாலான அறிஞர்களின் கூற்று. உண்மைதான். ஆனால் அது மட்டும் போதாது. படித்தவர்கள் படிக்காதவர்கள் அனைவரும் சந்தோஷமாக வாழ போராடி கொண்டிருக்கிறார்களே, ஏன்? மகரிஷி அவர்கள் நிறைவான வாழ்க்கை வாழ பொருள் துறையில் மட்டும் கவனம் செலுத்தும் கல்வி முறை போதாது, அருள் துறையிலும் கல்வி கொடுக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். மகரிஷி அவர்கள் முறையான கல்வி 4 அங்கங்களாக இருக்க வேண்டும். ஒரு பசுவிற்கு 4 கால்கள், அதில் எந்த கால் முக்கியம் என்று சொல்ல முடியுமா? அதுபோலவே கல்விக்கும் 4 உறுப்புகளும் முக்கியம். ஒன்று எழுத்தறிவு, இரண்டாவது தொழில் அறிவு. இந்த இரண்டையும் இன்றைய கல்வி முறை நிறைவு செய்கிறது. ஆனால் அடுத்த 2 அங்கங்களான ஒழுக்க பழக்க அறிவு, வேல்யூ எஜுகேஷன், மாரல் பீரியட் என இருக்கும். ஆனால் அது எந்த அளவிற்கு மனிதனுக்கு மாற்றத்தை தருகிறது என்பது கேள்விக்குறியே. நான்காவதாக இயற்கை தத்துவ அறிவு. ஒழுக்க கல்வியும் இயற்கை தத்துவ கல்வியும் இன்றைய கல்வி பாடத்திட்டத்தில் விடுபட்டிருக்கிறது. ஒரு விளை நிலத்தை எந்த அளவிற்கு உழுது பண்படுத்தப்படுகிறதோ அந்த அளவுக்கு அந்த மண்ணில் விளைச்சல் உண்டாகும். அதே போல மனம் என்ற விளை நிலத்தில் எப்படிப்பட்ட பண்புகள் ஒழுக்கங்கள் இருக்கிறதோ அதற்கு ஏற்பவே மனிதன் பிற மனிதர்களோடு ஒத்து உதவி அமைதியாக வளமாக வாழ முடியும். வள்ளுவன் ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று குறிப்பிட்டிருப்பார். அதாவது உயிரினும் மேலான ஒழுக்கம் வாழ்க்கையில் மேன்மையை தருகிறது என்பது வள்ளுவனுடைய வாக்கு. ஆகவே ஒழுக்க கல்வி அனைவருக்கும் அவசியம். நல்ல ஒழுக்கங்களை கடைபிடித்து அவற்றை பழக்கமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இப்படி நல்ல குணங்களை பெற்று வாழ்வதே குணநலப்பேறு என்று மகரிஷி குறிப்பிடுவார்கள். இதற்காகவே மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கிற அகத்தாய்வு பயிற்சிகள் பள்ளிக்கூட கல்லூரி பாட திட்டங்களில் வர வேண்டும். இவற்றில் முழுமை அடைந்தால்தான், அதாவது குணநல பேற்றில் முழுமை அடைந்தால்தான் அறிவில் முழுமை பேறு பெற்று இறைநிலையோடு ஒன்றி, அதாவது இறை உணர்வு பெற்று ஆனந்தமாக வாழ முடியும். மகரிஷி கொடுத்திருக்கிற கல்வியில் நான்காவது அங்கம் இயற்கை தத்துவ அறிவு. அதாவது உடல், உயிர், மனம், காந்தம், செயலுக்கு விளைவு, இறைநிலை, இத்தனையும் பற்றி அறிந்து கொள்வதே இயற்கை தத்துவ அறிவு. குறிப்பாக இயற்கை என்ற இறைநிலை எப்படி தன்மாற்றமாகி பிரபஞ்சமாக உயிரினங்களாகவும் இயங்குகிறது என்பதை பற்றிய அறிவே உச்சபட்ச அறிவாகும். அதுவே மனிதனை இன்ப துன்பத்திலிருந்து விடுதலை பெற்று ஆனந்தமாக வாழ நம்மை தயார்படுத்தும். ஆகவே இன்றைய கல்வி முறையில் உள்ள குறைபாடு ஒழுக்க அறிவும் இயற்கை தத்துவ அறிவும் இல்லாததே. இந்த குறைபாட்டை நீக்குகிற அளவிலே வடிவமைக்கப்பட்டதுதான் மகரிஷி அவர்களின் வாழ்க்கை கல்வி. இதை நாமும் பெற்று இந்த சமுதாயத்தில் இருக்கிற அனைவருக்கும் இந்த கல்வி சென்றடைய நம்மால் இயன்ற அளவு உதவி செய்து நாம் வளமோடு வாழ்வோம், உலகத்தையும் வளமோடு வாழ வைப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.